இருக்கும்போது பக்கத்து வீட்டு வரேன் கரண்ட் பில்லு கட்டுறான்னா கரண்ட் பில்லு கட்டாத விட்டான்.
ஆ. அடா பாவி, அடா பாவி.
இபி ஆபீஸ்காரன் வந்தான், அந்த பீஸ்காரர் புடிங்க விட்டான்.
ஏய், ஐயோ,
அதனால கரண்ட் ஆபீஸுக்கு போய் வந்து நான் பில்லு கட்டு வரேன். நம்ம கல்யாணம் ரெண்டு கல்யாணம் ஜெகஜோதியா இருக்கணும்.
ஆமாண்டா, மீன் விளக்கெல்லாம் இருக்க மாவிளக்கு தோரணங்கள் மத்தாப்பு விடைகள் அனைத்துமே இருக்கணுமே.
ஆ ஆ அதனால கரண்ட் பில்லு கட்டு வந்துடுறேன்.
ஆ,
ஆ அப்பா ஐயா மகாராஜா சொல்றாரு அந்த கிழமை ஆ ஒரே மனமேல ரெண்டு கல்யாணம்.
ஆ. டேய் டேய், ஆமாண்டா
இப்போ சங்கரையாவுக்கு கல்யாணம் பண்ணாங்களே, சங்கரையா எங்க இருந்தாலும் அந்த கல்யாணத்துக்கு முன்னே நம்ம கண்டுபிடிச்சிடணும். ஆ ஆ இப்போ நீங்க கரண்ட் பில்லு கட்டின பணம் கொடுங்க.
ஆமாண்டா. ஆ, எவ்வளவு வேணும்?
ஆ ஆயிரத்தி ஐநூறு.
டேய்
சே ஆ வேணாம் வேணாம், எனக்கு பேராசை கிடையாது.
டேய்
ஆயிரம் ரூபாய் கொடுங்க. எனக்கு ச கை செலவுக்கு ஒரு ஐம்பது.
டேய், கரண்ட் பில்ல எட்நூத்தி ஐம்பது ரூபாய் தான், ஆயிரம் ரூபாய் எதுக்கு கேக்குற?
ஆ ஐயோ எஜமா, அது இத்தனை நாளா விட்டு போயிருந்த அது சேர்த்து கட்டணும்.
ஏண்டா? ஓ அப்படி.
ஆ ஆ
டேய், உனக்கு செலவுக்கு வேணும்னு கேளு.
இப்ப ஆயிரம் ரூபாய் தான் பில்லு, என் கை செலவுக்கு ஒரு ஐம்பது.
ஆ, அப்படி சொல்லண்டா.
ஏங்க பணத்தை கொடுங்க சீக்கிரம், நான் வந்து கரண்ட் ஆஃபீஸுக்கு போய் பில்லு கட்டி வந்துடுறேன். ஆ ஆ ஆ
டேய், பணம் தானே உனக்கு, வட தரேன்.
அம்மா தாயே, காளியம்மா தாயே, இந்த பாவி நான் தினந்தோறும் உன்னையே வணங்கி வந்தேனே, நான் உன்னை வணங்கியதற்கு எனக்கு இப்பேற்பட்ட தண்டனையாம்மா. மண்ணால சிலை செய்து வச்சா நீ மழையில கரைஞ்சிருவதானம்மா. கல்லால சிலை செய்து வைத்து இந்த பாமர மக்கள் எல்லாம் உன்னை கையெடுத்து கும்பிடுகிறோம். அதற்காக நீ கல்லாகவே இருப்பது முறையாமா? உன் மனசு கரையணும் தாயே, உன் மனசு கரைஞ்சாதான் இந்த பாவியா கவலை எல்லாம் கரையுமா. ஒருவேளை என்னை பெற்றெடுத்த என் தாய் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா, என்னை என்றெடுத்த என் மாதா மட்டும் என் கூட இருந்திருந்தா எனக்கு இப்பேற்பட்ட கதி எல்லாம் வந்திருக்கும் ஐயா. என்னை முந்தி தவம் இருந்து என்னை முன்னொரு நாள் சுமந்து என்னை பெண்ணாக பெற்றெடுத்த என் தெய்வமே பத்மாவதி அம்மா. நான் தாய் இல்லாத அனாதை பிள்ளையா நிக்கிறேம்மா, நான் மாதா இல்லாத அனாதை மகளா தவிக்கிறேனே அம்மா. நீ எந்த வகையிலாவது ஓடி வந்து என் திருமணத்தை நிறுத்த மாட்டாயா? இந்த மாப்பிள்ளை என்னால் மறக்க முடியாது என்று இந்த திருமணத்தை நிறுத்த நீ வர மாட்டாயா தாயே? இருந்தா உறவு இருந்தாலும் இந்த உலகத்தில் ஒரு தாய் போல ஒரு உறவு வரும் அம்மா. நான் தாய் இல்லாத பாவியா நிக்கிறேனே, என்ன பெத்தவளே அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து வெற்றி எடுத்தே
என்ன பெத்தவளே, நான் கத்துறமா, நான் கதறனே, உன் கல்பனை இறங்காதா? பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
முப்பது ரூபா கொடுப்பா, முப்பது ரூபா கொடுப்பா, ம் பத்து ரூபா கொடுப்பா.
தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாதம் என்ன
அதுங்கிட்டியா?
வாழ்க்கை ஏழு நம்ம தவிக்கிறனம்மா.
பத்து ரூபா இல்லை, மூணு ரூபா தான்.
அம்மா
என் பாவத்தை போக்கு வர மாட்டாயா?
சரி, பண்ணே நம்மளே காசு நான் அதான் தரோம்.
என் நிலைய போக்கு வரவே மாட்டாயம்மா.
ரத்தத்தை
நான் மடியேந்து பிச்சை கேட்கிறனே,
மூணு ரூபா எடுத்துவாங்க. எப்பவுமே கூத்து கட்டணுமா?
இந்த பாழ உலகத்துல என்ன யாரு இருக்க யாரு மக்கிறாங்க? என் வாழ்க்கையை போக்கு யாருமே இல்லையே. எறும்பு அண்டாம தூசு தும்ப சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணூருக்க பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலசரம் ஓட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
கொடி
தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து வெற்றி எடுத்தே
அம்மா, என்ன பெத்த தெய்வமே, நான் ஓரி எடுக்கிறமா, என் பாவத்தை போக்குங்கம்மா.
எல்லாம் பாசத்துக்கு
ஏ ஆந்த ஃபர்ஸ்ட் இந்த கூத்துட்டு அப்புறம் வாடா சில்லறைய.
ஆள் காட்டி வரல புடிச்சு ஆட்டந்தா சொல்லி கொடுத்தேன், அன்னாட கூல குடிச்சு நெல்லு சொறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள்காட்டி விரலை
அம்மா தாயே,
சொல்லி அன்றாட கூட கொடுத்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
நான் காட்டி வரல பொடிச்சு ஆக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாட கூழ கொடுச்சு நெல்லி சோறு பொங்கி கொடுத்தேன். காலை வெட்டி அரவணைச்சு காசட்டை தச்சு கொடுத்தேன்.
உட்காந்து
நூலாக சேர்த்து வச்சு சீரை துணி வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன்.
கொடுத்துட்டு வரியா? பத்து ரூபா நான் எடுக்கிறேன். பத்து ரூபா தரத்து வரியா?
அம்மா என்ன பெத்தவளே.
எடுத்துன்னு போட்டோ எப்படி ஏற்றணும் தானே?
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன்.
ஃபோட்டோ எடுத்துட்டேன். வீடியோ
என் பொண்ணு கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் எல்லாமே சும்மா. உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் எல்லாமே சும்மா.
மாதம் என்ன சுமந்து பெற்றியெடுத்தே அம்மா,
அம்மா அம்மா, என் தாயே, என்ன பெத்தவளே.
பாதத்துக்கு முன்னாலே எல்லாமே
ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாது தாய், அன்புக்கு முன்னாலே ஆகாது.
அம்மா அம்மா, குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டேன். கோபுரமான அவசர கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமையாய் வாழ்க்கை
என்னை எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாமா.
கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டேன். கோபுரமான அவசர கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டேன். அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனை பட்டேன். அத்தனையும் நான் படிக்க வயசுக்கு தாங்கி போட்டேன்.
ஆயத்துக்கு தாங்கி புட்டேன்.
பட்டத்துல போது மன்னா பாதியில உசுர விட்டேன்.
அம்மா
அம்மா, துன்ப போது மண்ணா பாதியிலே உசுர விட்டேன். பட்டி பட்டி கட்டிட உனக்கு பச்சை மூங்கில் வைக்க விட்டேன்.
தொட்டி கட்டிட எனக்கு பச்சை விளக்க வைத்தேன்.
ஆறாத சொல்ல வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன்.
படி கொடுத்த சுமந்த என்னை கூட உடைக்க வச்சு புட்டேன்.
பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டு. பாலோட்டி என்ன வளர்த்த அம்மா,
அம்மா உனக்கு
பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
பாவி மக சும்மா பாலூட்டி அம்மா உனக்கு பாலூ
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
ஆராரிராரோ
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 ஆராரி ஆராரிரோ ஆரி ஆரி ஆரிராரோ ஆராரி.
ஆராரிராரோ ஆரோ ஆராரிரோ.